கர்த்தருக்குள் பிரியமான J P M விசுவாச குடும்பத்தாருக்கும் மற்றும் வந்துள்ள அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை இயேசுவின் நாமத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் இந்த புத்தாண்டில் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கர்த்தருடைய பெரிதான நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புத்தாண்டிலே தேவன் நமக்கு கொடுக்கக்கூடிய வாக்குத்தத்தம் என்னவென்று பார்க்கும்போது, சங்கீதம் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சியோன் பர்வதத்தைப் போல் இருப்பார்கள். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, புத்தாண்டிலே பிரவேசிக்கக்கூடிய நமக்கு தேவன் கொடுக்கக்கூடிய வாக்குத்தத்தம், அவரை நம்பி இருப்பவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வார்த்தையை பார்க்கும்போது, விசுவாசியாகிய நமக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருப்பான் என்பதை பார்க்கிறோம். அது எவ்விதமாக என்று பார்க்கும்போது, சியோன் பர்வதத்தைப் போல் இருப்பார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் விசுவசிக்கும் தேவன் எப்பேற்பட்டவர் என்பதை குறித்து நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். அவருடைய வார்த்தை எவ்விதமாக நம்மை உற்சாகப்படுத்துகிறது, அவருடைய வாக்குத்தத்தம் எவ்விதமாக நம்மை வழி நடத்துகிறது என்று பார்க்கும்போது, கர்த்தரை விசுவசிக்கும் போது, நம்பும்போது நம்மை நிலைநிறுத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். பர்வதத்தை போல் இருப்பார்கள் என்று அங்கு நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, அது மட்டும் இல்லாதபடி எங்கள் வேதத்திலே வாசிக்கும் போது இரண்டாவது வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்கும் போல் கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவச்சனமே, கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். நாம் விசுவாசத்தில் நிலைத்திருப்போமேயானால் இந்த புது வருடத்திலே கர்த்தர் நம்மை நிலைநிறுத்துவார் என்று பார்க்கிறோம். நிலையில்லாத இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு இந்த வருடத்தில் தேவன் கொடுக்கக்கூடிய வார்த்தை என்ன என்று பார்க்கும்போது நிலைத்திருப்பார்கள் என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புது வருடத்தில் கர்த்தர் உங்களை என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்க செய்கிற என்று வாக்கு கொடுக்கிறார். சியோன் பர்வதத்தை போல் செய்வார் என்பதை மறந்துவிட வேண்டாம். அல்லேலூயா. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய விசுவாசிகளாகிய நாம் கர்த்தரையே சார்ந்திருக்க வேண்டும். நம் இருதயத்தில் நம்பும்போது நமது விசுவாசம் அவர் மேல் வைத்திருக்கக்கூடிய அந்த விசுவாசம் அவர் வாக்குத்தத்தத்தை விசுவாசத்தினால் நிலைத்திருக்கும்போது அது நம்முடைய வாழ்வில் நிறைவேறும் என்பதில் ஐயமில்லை. அல்லேலூயா. எனக்கு அருமையான தெய்வச்சனமே, வேதத்திலே நாம் வாசிப்போமேயானால் இங்கே என்னென்ன வாக்குத்தத்தங்களை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை பார்க்கும்போது மிக முக்கியமாக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் அதில் பத்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று நீதிமான்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் தங்கள் கிரியைகளின் பலனை அனுபவிப்பார்கள் என்று சொல்வதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, கர்த்தருடைய வாக்குத்தத்தம் என்ன என்பதை பார்த்தோம். அது யாருக்கு சம்பவிக்கும் என்று பார்க்கும்போது இந்த புதிய ஆண்டிலே நீதிமான்களுக்கு என்பதை குறித்து இங்கே ஏசாயா மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே சொல்லுவதை நாம் பார்க்க முடியும். எனக்கு அருமையானவர்களே, நாம் அழைக்கப்பட்டது நீதிமான்களாக இருக்கும்படியாக என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த புத்தாண்டிலே நாம் நன்மை உண்டாகும்படியாக, நன்மை செய்கிறவர்களாக, நான் நன்மையை பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்க வேண்டுமேயானால் நீதிமான்களாக இருக்க வேண்டும். எனவே வேதம் நமக்கு வற்புறுத்துகிறது, உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று நீதிமான்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் தங்கள் கிரியைகளின் பலனை அனுபவிப்பார்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய விசுவாசியாகிய நாம் கர்த்தரையே நாம் இருதயத்தில் நம்பும்போது அந்த விசுவாசம் அவர் தரும் வாக்குத்தத்தத்திலே விசுவாசத்தில் நிலைத்திருக்க செய்கிறது. அது நம் வாழ்க்கையிலும் நிறைவேறும் என்பதில் ஐயமில்லை. ஆனாலும் கூட நாம் கர்த்தருடைய சமூகத்திலே நீதிமான்களாய் காணப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தரை விசுவசிக்கிறவர்கள், கர்த்தரை நம்புவர்கள் கர்த்தருடைய ஜனமாக மட்டுமல்ல, அநீதிக்கு தங்கள் கைகளை நீட்டாத நீதிமான்களாய் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எனவே அநீதிக்கு நம்மை விலக்கி காத்து கொள்ள வேண்டும். இந்த புத்தாண்டிலே நம்முடைய கரங்கள் அநீதிக்கு நீட்டாதபடி இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் நீதிமான்களாக காணப்படுவோம். நீதிமான்களுக்கு சொல்லக்கூடிய காரியமும் நம்முடைய கிரியைகளும் பலனும் அவ்விதமாக இருக்கும். இல்லை என்பதை பார்ப்போமே ஆனால், அதே ஏசாயா மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே அதை குறித்தும் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவேளை நாம் அவ்விதமாக செய்யவில்லை, நம்முடைய கிரியைகள் சரியில்லை என்றால் நாம் நீதிமான்கள் அல்ல, துன்மார்க்கராக காணப்படுவோம். எனவே வேதத்தில் வாசிக்கும்போது துரும் துன்மார்க்கனுக்கு ஐயோ, அவனுக்கு கேடு உண்டாகும், அவன் கைகளின் பலன் அவனுக்கு கிடைக்கும். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் நம்மை நிலைத்திருக்க செய்ய வாக்கு கொடுக்கிறார். அசையாமல் நிலைத்திருப்போம். ஹல்லேலூயா. ஆனால் நம்முடைய கரங்கள் அநியாயத்திற்கு நீட்டாதபடி இருப்போமேயானால் நாம் இந்த வருடத்திலே அசையாமல் நிலைத்திருப்போம். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, நாம் நீதிமான்களாக இருக்க வேண்டுமேயானால் தேவனுக்கும் மனுஷருக்கும் நீதியான கிரியைகளை நாம் செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. காரணம் என்ன என்று பார்க்கும்போது புதிய ஏற்பாட்டிலே இதை குறித்து மிக தெளிவாய் பவுல் சொல்லுகிறார். எதற்காக நாம் தேவனுக்கு முன்பாகவும் மனுஷருக்கு முன்பாகவும் நீதியான கிரியைகளை நாம் செய்ய வேண்டும் என்பதை பார்க்கும்போது கலாத்தியர் எழுதிய நிருபம் ஆறாம் அதிகாரம் அதில் ஏழும் எட்டையும் நாம் வாசிக்கும் போது அங்கு ஒரு எச்சரிப்பை நாம் கண்டுகொள்ள முடியும். எனக்கு அருமையானவர்களே, வேதம் இவ்விதமாக சொல்லுகிறது. கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஏழு, மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரிகாசம் பண்ணவிட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். எனக்கு அருமையானவர்களே, மீண்டுமாய் இந்த வசனத்தை நீங்கள் நினைவு கூறும்படியாக, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்பதை பார்க்கிறோம். எட்டாவது வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, தன் மாமிசத்திற்கு ஏற்று விதைக்கிறவன் மாமிசத்தினால் அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவினாலே நித்திய ஜீவனை அறுப்பான் என்று பார்க்கிறோம். எனவே இந்த புது வருடத்திலே நம்முடைய கிரியைகளை குறித்தும் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது மாமிசமானாலும் ஆவிக்கு நம்முடைய காரியங்களை நாம் சரி பார்த்து அதோடு கூட நிதானித்து எச்சரிக்கையோடு இருப்போமேயானால் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தின் பிரகாரமாக அசையாமல் நிலைந்திருப்போம். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, வேதத்தை நாம் வாசிக்கும் போது நீதிமான்களுக்கு கிடைத்த நன்மைகளை குறித்து அநேகம் வசனங்கள் நாம் தியானிக்க முடியும். புதிய வருடத்தில் நம்முடைய வாழ்க்கையில் இந்த வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டுமேயானால் நாம் இன்று முதல் தினம் நான் உம்மை நம்பியிருக்கிறபடியினால், நான் உம்மை விசுவசிக்கிறபடியினால் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருப்பேன் என்று சொல்லி அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, வேதத்தில் வாசிப்புமேயானால் அநேக தேவதாசர்கள் கர்த்தரை நம்பினார்கள், விசுவசித்தார்கள். அவர்கள் வாழ்க்கையிலே தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறி உள்ளது என்பதை குறித்து பெரிய பட்டியல் உண்டு. இருப்பினும் சிலரை பற்றி வேதம் சொல்லுவதை நாம் இங்கு தியானிப்போம். எனக்கு அருமையானவர்களே, வேதம் சொல்லுகிறது, புதிய ஏற்பாட்டிலே நாம் பார்ப்போமேயானால் எபிரேயருக்கு எழுதிய நிருபத்திலே அங்கே பதினோராம் அதிகாரம் ஒன்று முதல் முழு அதிகாரமும் நாம் வாசிப்போமேயானால் அநேகருடைய காரியங்களை அங்கு நம்பி விசுவசித்து ஆசீர்வாதத்தை பெற்றதையும் நட் சாட்சியை பெற்றதையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். எனவே சிலரை குறித்து உங்கள் மத்தியிலே இந்த புத்தாண்டிலே நாம் தியானிக்கப் போகிறோம். எபிரேயருக்கு எழுதிய நிருபம் பதினோராம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வரை இவ்விதமாக சொல்வதை நாம் வாசிக்க முடியும். விசுவாசமானது நம்பப்படுகைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாயிருக்கிறது. அதனாலே முன்னோர்கள் நற்சாதி பெற்றார்கள். விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாயிற்று என்றும், இவ்விதமாக காணப்படுவைகள் தோன்றப்படுவைகளினால் உண்டாகப்படவில்லை என்றும் அறிந்திருக்கிறோம். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, உலகம் தோற்றம் முதல் நாம் பார்க்கிறோம் இக்காரியங்களை விசுவாசத்தின் மூலமாக நம்பிக்கையின் மூலமாக உறுதிப்படுத்தியிருக்கிறது என்று பார்க்கிறோம். இதில் விசேஷமாக நாம் பார்ப்போமேயானால் எபிரேயருக்கு எழுதிய நிருபம் அதில் பதினோராம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே வாசிக்கும் போது, விசுவாசத்தினால் நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பை பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளே தீர்ந்து விசுவாசம் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியானான் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, உலகம் அழிக்கப்பட போகிறது என்பதை குறித்து தேவன் அவர்களுக்கு சொன்ன வார்த்தையை அவர்கள் தேவ எச்சரிப்பாய் பெற்று விசுவசித்து நம்பி நடந்ததின் நிமித்தமாக அந்த குடும்பம் ரட்சிப்பின் பேழைக்குள் பிரவேசித்தது என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, எனவே நாம் தேவன் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை விசுவசிக்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, இந்த ஆண்டு நாம் நினைப்பது போல மிக நன்மை நடக்கும் என்பது அரிது. காரணம், நாட்களுக்கு நாம் பார்க்கிறோம், இந்நாட்களிலே கடந்த ஆண்டுகளிலே நடந்த சம்பவங்களை நாம் நினைவு கூறுமேயானால் அது மோசமாக இருந்தது. வருகிற இந்த ஆண்டிலே கூட அநேக மோசமான காரியங்கள் நடக்க இருக்க போகிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. தற்போது உள்ள நிலைமையை கவனித்து பாருங்கள்.
மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம், அதில் நாம் பார்க்கும்போது இயேசு இவன் வருகையை குறித்து பார்க்கிறோம். வருகைக்கு முன்பாக சம்பவிக்கக்கூடிய காரியங்களை நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். எனவே இந்த வருடம் மிக செழிப்பாய் இருக்கும் என்று நாம் நம்ப முடியாது. எனவே தேவ வசனத்துக்கு நாம் கீழ்ப்படிவோமேயானால், விசுவசிப்போமேயானால், நம்புவோமேயானால் நாம் நிச்சயமாக கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருப்போம். நம்மை யாரும் அசைக்க முடியாது. உலகமே அசைந்தாலும் தேவ பிள்ளைகளாகிய நமக்கு தேவன் கொடுத்த வாக்கு நிலைத்திருப்பீர்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனக்கு அருமையானவர்களே, உலகம் எங்கேயோ போய்கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். எனவே விசுவாசிகள் நாம் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை விசுவசித்து நம்பி வாழ்வோமேயானால் நமக்கு தேவ வாக்கின்படி நாம் எல்லா சூழ்நிலையிலும் நிலைத்திருப்போம் கிறிஸ்துவுக்குள். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, அது மட்டுமல்ல, எபிரேயருக்கு எழுதிய நிருபம் பதினோராம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் வாசிக்கும் போது, விசுவாசத்தினால் அப்ரஹாம் தன் சுதந்திரமான பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தன் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அப்ரஹாமுடைய காரியத்தை பார்க்கும்போது விசுவாசின் தகப்பன் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்ரஹாம் கர்த்தரை விசுவசித்து நம்பி கீழ்ப்படிந்து விசுவாசத்துடன் அவன் கடந்து போனான் என்பதையும் அதன் மூலமாக பெற்ற நன்மையும் குறித்து நாம் பார்க்கிறோம். அதற்கு முன்பாக வேதத்திலே நாம் வாசிப்போமேயானால் என்ன வாக்குத்தத்தங்களை அவர் பெற்றுக்கொண்டார் என்று பார்க்கும்போது, ஆதியாகம புஸ்தகத்திலே நாம் வாசிக்கும் போது அதில் சில காரியங்களை குறித்து அப்ரஹாமுக்கு சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறது. ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் நாலு வரை. கர்த்தர் அப்ரஹாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. இரண்டாவது வசனம்.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். மூன்றாவது, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிப்பவர்களை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்றார் என்று பார்க்கிறோம். நான்காவதாக, கர்த்தர் அபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ ஜனமே, இந்த புதிய ஆண்டிலே உங்களையும் இவ்விதமாக ஆசீர்வதித்து நடத்த நாம் தேவன் வல்லவராக இருக்கிறார். நீங்கள் கர்த்தரை நம்பி விசுவசித்து கொடுத்த வாக்கை நம்பி கர்த்தரையே சேவியுங்கள். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டு இருப்போமேயானால் நாம் நிலைத்திருப்போம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைய தினத்திலே அநேக வாக்குத்தத்தங்களை நாம் பெற்றுக்கொள்ள இருக்கிறோம். தேவனுடைய வாக்குத்தத்தம் எல்லாம் ஆமென்றும் ஆமென் என்றும் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அவர் வாக்கு மாறாத தேவன் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. எனக்கு அருமையானவர்களே, எனவே விசுவசித்து கொடுத்த வாக்கை நம்பி கர்த்தரை விட்டு எந்த விதத்திலும் பின்வாங்காமல் கர்த்தருக்கு பிரியமானதை செய்து ஆவிக்குரிய வாழ்க்கையிலே விசுவாசத்தில் நிலைத்திருப்போமேயானால் இந்த புத்தாண்டு தேவாதி தேவன் இயேசுவின் நாமத்தில் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அசையாமல் நிலைத்திருக்கச் செய்வார். எனக்கு அருமையானவர்களே, மீண்டுமாய் உங்களை இந்த புத்தாண்டிலே நான் வாழ்த்துகிறேன். உங்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். தேவன் தாமே இந்த புத்தாண்டிலே உங்களை உங்கள் குடும்பத்தையும் நிலைத்திருக்கச் செய்வாராக. கிறிஸ்துவுக்குள் நீங்கள் எழுந்து பிரகாசிக்கும்படியாக உங்களுக்காக உங்கள் குடும்பத்தாருக்கும் நாங்கள் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.